வணக்கம் மக்களை, welcome to my YouTube channel. திடீரென நிறுத்தப்பட்ட பிக்பாஸ் ரியாலிட்டி ஷோ என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு நானும் உள்ளே போய் பார்த்தேன்னா அதுக்கப்புறம் தான் தெரியுது. ஸோ ஜனவரி மாதமே வந்து நம்ம பிக்பாஸ் சீசன் எயிட் வந்து முடிஞ்சு பயங்கரமாக எல்லோரும் செலிப்ரேட் பண்ணிவிட்டு கண்டஸ்டன்ட் எல்லாருமே அவங்கவுங்க ஷோஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் யூடியூப் சேனல்ஸில் வந்து அவங்கவுங்க வீடியோஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து ஜியோ ஹாட் ஸ்டார் வந்து உள்ளே வந்ததுக்கப்புறம் ஸோ நம்ம கலர்ஸில் வந்து அதை வந்து ரீடெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவினாலே அது ஒரு பெரிய ஷோ அப்படின்னா அது பிக்பாஸ் தான். ஸோ அந்த பிக்பாஸ் வந்துட்டுனாலே எல்லா சீரியல்ஸ்லாம் டைம் சேஞ்ச் பண்ணி விட்ருவாங்க. ஸோ அந்த இது முடிஞ்சதுக்கப்புறம் கலர்ஸில் ரீடெலிகாஸ்ட் பண்ணலான்னு ரீடெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் யாருமே பார்க்கல போல இருக்குங்க. ரொம்ப ரொம்ப வெரி ஒஸ்ட்டான ரேட்டிங்ஸ் தான் இருந்திருக்கு. ஸோ டிஆர்பி. ஸோ அதனால் வேணாண்டா சாமி, நம்ம வந்து ஏதாவது ரீமேக் சீரியல்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிக்பாஸை வந்து ஸ்டாப் பண்ணிட்டானுங்க after to due to poor ratings அப்படிங்கிற காரணத்தினால. ஸோ இனிமேல் வந்து கலர்ஸில் வந்து அந்த retelecast Bigg Boss season eight வந்து வராது அப்படின்னு வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். Thank you so much. வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். See you.